ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமலானுக்கு முன்னாடி நம்ம வந்து pre preparation வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன முன்னேற்பாடுகள் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து நோன்பு அப்படின்னு ஆரம்பித்தாலே நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது வந்து டேட்ஸ். இந்த டேட்ஸை வந்து நம்ம இன்னும் நல்லா சத்து உள்ளதாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டேட்ஸில் இருக்க சீட்ஸ் நடுவில் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம பாதாம் வச்சு வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சீட்ஸ் எடுத்துட்டு இந்த பாதாம் வந்து அதுக்குள்ளே வச்சு சீட் இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு வந்து நம் நம்ம பேரிச்சப்பழம் எடுத்து சாப்பிடும் போது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக கூட இருக்கும், சத்துள்ளதாக இருக்கும் பாதாமும் சாப்பிட்றது. அதனால நம்ம சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து சீட்டில் வந்து எடுத்துகிட்டு சீடை எடுத்துகிட்டு நம்ம வந்து பாதாம் வச்சுட்டோன்னா ரொம்ப சத்தாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னன்றதை பார்க்கலாம். ரொம்ப யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி தான் நம்ம நட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். கடல் பாசி இந்த மாதிரிலாம் செய்யும் போது நட்ஸ் எல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இன்னும் ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போதைக்கா அப்படியே எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதனால அதையும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதுங்க இப்போ பாதாம் வந்து நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவு வந்து எடுத்து போட்டிருக்கேன். இதை வந்து ஒன்று ரெண்டாக ரொம்ப நைஸ் பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாம ஒன்று ரெண்டாக வந்து நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம நுணுக்கிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கடல் பாசி இந்த மாதிரிலாம் செய்கிறப்ப அகர் அகர் செய்வோம்ல, அந்த மாதிரி இருக்கப்ப மேல் நட்ஸு தூங்குறதுக்கு வந்து இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வேலையை வந்து நம்ம எப்படி கம்மி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்குறோம். இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து இப்போ முந்திரி பருப்பு நான் உடச்ச முந்திரி தான் வாங்கியிருக்கேன். அது நம்மளுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நம்ம வந்து கடல் பாசியில் போட முடியாது. அதனால நம்ம இதையுமே கொஞ்சம் அந்த மாதிரி நுணுக்கிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், முந்திரியுமே நம்ம வந்து ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி நுணுக்கிட்டு வந்தாச்சு. இதையும் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நம்மளுக்கு வேலை வந்து சுலபமாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அகரகர் தான். நம்ம அகரகரை வந்து இப்படி இந்த மாதிரி முழுசாகவே நம்ம எடுத்து தண்ணியில் கரைய வச்சு செய்யணும்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால நம்ம அதை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு இது கொஞ்சம் மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். இந்த பவுட்ரை வந்து நம்ம செய்யும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு செஞ்சோன்னா இன்னுமே சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடியும். அதனால நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணிக்கியாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஓட்டி எடுத்துக்கலாம். பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டோன்னா இதை வந்து நம்ம போட்டு செய்யும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த நான் வந்து ரொம்ப நைஸாக தூளாக்கலை, இந்த மாதிரி பொடி செஞ்சுட்டேன், இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நைஸாக கூட பவுட்ரு மாதிரி கூட அரைச்சிக்கலாம். இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அகரகரை வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம உடனே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக வேலை முடியும். மெயினான ஐட்டம் என்னான்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது தான். நம்மளுக்கு வந்து முப்பது நோவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும் எதுக்காக இருந்தாலும். அதுக்காக நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது எப்படி நான் அரைச்சிருக்கேன்னா, அரை கிலோ பூண்டுக்கு வந்து கால் கிலோ இஞ்சி அளவுக்கு எடுத்து அரைச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப காரம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னாக்கா இஞ்சி வந்து நீங்கள் கூட வச்சுக்கலாம். இல்லை ரெண்டுமே நீங்கள் சரிசமமாக வச்சு கூட அரைச்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கல் உப்பு மட்டும் போட்டு நான் அரைச்சி பேஸ்ட் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மெயினானது வந்து பாதாம் பிசின். இது வந்து நம்ம உடலுக்கு வந்து நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி தரும். அதனால் இந்த இதே மாதிரி ஊற வச்சோன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுட்டோன்னா அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்து நம்ம மறந்துட்டால் கூட உடனே ஊறிடும். அதனால் இதையும் நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி நுணுக்கிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நுணுக்கி வச்சுக்கிட்டோன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்து நம்ம மறந்துட்டால் கூட உடனே ஊறிடும். அதுனா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். இப்படி நுணுக்கி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக ஊறிடும். இதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு சுகரை வந்து நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வந்து அது பேர் என்ன, லெமன் ஜூஸ் இந்த மாதிரி போடுவோம்ல, அப்போதைக்கு வந்து சுகர் கரையாமல் இருக்கும். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வந்து அதில் போட்டால் உடனே மிக்ஸ் ஆயிரும். அதனால் கொஞ்சம் சுகர் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம ஈஸியாக வந்து டக்குன்னு வேலையை வந்து சுலபமாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் நம்ம கிச்சனுக்குள்ளே நிற்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சிட்டோன்னா டக்குன்னு வந்து நம்ம செஞ்சுட்டு ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.